கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் குடுவை தகாத உறவை பிரித்தல் குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமாத்துறை துறை வசியம் பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும் நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை சிவாய் நம்ம ஆன்மீக உண்மைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாதம் ராகு கேது பெயர்ச்சி இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது என்ன பலவீனம் போகுது பொதுவா ராகுங் கேட்டாவே யோகக்காரகன் போகக்காரகன் சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கிட்டக்கூடிய ஒரு தன்மையும் கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும் விலை உயர்ந்த மோட்டர் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியதுதான் ராகு கேது ஒரு பொருவா பார்த்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு நல்ல கல்வியை கொடுப்பாரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு பொதுவா ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறைய கொடுப்பாரு இடம் பொருள் ஏவல் இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டில் ராகு பகவான் பயிற்சி இருந்தா இருந்துச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கத பார்க்கலாம் பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்க என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய அம்மா தான் கேது அப்ப பகவான்னா முன்னோர் ராகு பகவான்னா குலதெய்வம் இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று சொல்லுவாரு சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறியா நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு ஆனா சூட்சமமா தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம் அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன் இந்த ஸ்லோகத்தை இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன் என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு தருவாய் அருள் ராகு கேது பகவானே இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே என்னன்னா ஒரு சின்ன தாம்பளத்தட்டு அந்த தாம்பளத்தட்டுல முப்பது ரூபாய்க்கு கிராம்பு முப்பது ரூபாய்க்கு கற்பூரம் முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய் கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை வெத்தலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் கழிப்பாக்கு பதினோரு வாழைப்பழம் ரெண்டு ஆப்பிள் ரெண்டு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க கோயில் வாசல்ல மூணு குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சி மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம் ஏலக்காய் கிராம்பு கல்லுப்ப போட்டு அதுக்கு மேல மூணு குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலரா நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்க என்ன நினைச்சு வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ நூற்றுக்கு நூறு நடக்கும் வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு பெருமாள் கோயில பழைய காலத்து பழைய பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்கு அந்த மரத்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனீங்கன்னா நீங்க உங்க ஆசைகள் உங்க தேவைகள் என்ன விஷயத்துக்காக படிப்புக்கு வேலைக்கு கல்விக்கு கா திருமணத்துக்கு காதலுக்கு குடும்பத்துல நோய்க்கு நொம்பலம் எதுவா இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்துல சரியாகும் கோயில் வாசலை எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன் ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க நூற்றுக்கு நூறு உங்களுக்கு நல்லதே நடக்கும் வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தா, இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும் அதாவது சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு யோகமும் சாதாரண ஒரு வேலைய இருக்கிறவங்களுக்கும் வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன் கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் தனவசிய குடுவை தகாத உறவை பிரித்தல் விஷ்ணுமாய குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமா துறை வசியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும் கும்பராசி ஜென்மத்தில ராகு ஏழாவது வீடு சிம்ம கேது ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசி வந்து இந்த கும்பராசி தான் சொல்லுவேன் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் ராசி பெண்களாக பிறந்தா கூட ஆணின் தன்மையில் முன் முருகலோடு இருக்கக்கூடியவங்க அரசு சம்பந்தப்பட்ட வேலை அதிகார தோரணையான வேலை படித்த ஜாதகங்கள் நிறைய இந்த ஜாதகத்தில் தான் இருக்கும் இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர் சொல்லக்கூடிய புலனாய்வுத் துறையில் கூட இந்த இந்த தான் அதிகம் இருப்பாங்க உங்களுக்கு யோகம் வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரம் பண்ணுறவங்களோ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களோ பில்டிங் வாங்கி இடம் வாங்கி விற்கக்கூடிய பண்ணக்கூடியவங்களோ உங்களுக்கு யோகம்தான் படிச்சுக்கிட்டு இருக்கிற டீச்சர்லேருந்து ப்ரொபஸர்ல இருந்து எல்லாருக்கும் ஒரு உயர்ந்த பதவி ஒன்று வரப்போகுது சம்பளம் அதிகமாக போகுது ஆனா படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு திருமண ஏற்பாடை மட்டும் கொஞ்சம் கால தாமதமாக பண்ணுங்க ஏன்னா ராசிக்கு ஏழாவது வீட்டில் சிம்ம ராசியில கேது பகவான் இருக்கிறனால கால சர்ப்ப தோஷத்துக்கு ஈக்குவலான ஒரு தோஷம் இருக்கு தான் நாகதோஷம் ஆண்களுக்கு தோஷம் கிடையாது காலதோஷம் கர்ப்பதோஷம் கிடையாது ஆனால் இருந்திருந்தாலும் கும்பராசி இருக்க வேண்டிய ஆண்கள் பெண்கள் கொஞ்சம் திருமணத்தை தள்ளி போடுறது ஒரு பக்கம் நல்லது ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு இருந்திருந்தாலும் சனி பகவான் வீடு பகை கிரகம் உள்ள ஒரு வீடு கோபத்தினால குணத்தை இழப்பீங்க ஆத்திரத்தினால அன்பை இழப்பீங்க அந்த கோபத்தை நீங்க காமிச்சிங்கன்னா வீணான பிரச்சனைகளுக்கு ஆள்படக்கூடிய நேரம் உண்டு பூர்வீக சொத்து இப்படி ஒரு அமைப்பும் உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது இல்ல சொத்து பத்துக்காக யாரையாவது ஒருத்தரை ஏவி விட்டு அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுன்னு சொல்லக்கூடிய நேரம் கோபத்தினால வரும் அப்படி பண்ணிங்கன்னா சிறைவாசம் போகக்கூடிய நேரமும் வரும் ஒட்டு பிடிங்க கோபப்படாதீங்க ஆத்திரத்தினால அன்ப கூட இழந்துருவீங்க இப்படி தெளிவான அமைப்பு கொடுத்து கடவுள் சனி பகவானையும் ராகு பகவானையும் அந்த ராகு காலத்தில் முறையாக வழிபட்டுக்கிட்டு சனி பகவானையும் வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல நிலைமையில இருப்பீங்க ஒரு கிரகம் கெட்டு போனச்சின்னா இன்னும் ரெகு ரெண்டு கிரகங்கள் நல்ல நிலைமையில நல்ல இடத்துல இருக்கு குரு பகவானும் சனி பகவானும் அற்புதமான வீட்டில் இருக்காங்க உங்களை கோபத்தை தூண்டும் ஆத்திரத்தை தூண்டும் காசு பணம் இல்லாதவங்க குறுக்கு வழியில சம்பாரிச்சிடலாம் சொல்லக்கூடிய எண்ணத்தை தான் ராகு தப்பு பண்ணியாவது முன்னேறியலாம் தன்னோட முன்னேற முடியலன்னு சொல்லி ஏக்கத்தை வந்து தப்பு பண்ண வைக்கக்கூடிய கிரகம் ராகு மாட்டிக்குவீங்க இன்னைக்கு திருடுனா கூட மாட்டிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கு தப்பு பண்ணாதீங்க அடுத்த ராகு கேது பேச்சு வரைக்கும் தலைவணங்கி வாழுங்க கஷ்டப்படுங்க இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போதும் சொல்லக்கூடிய வருமானம் வெகுமானம் கிடைக்கும் அடுத்தவன் கார் வாங்குகிறா வண்டி வாங்குகிறான் கேட்டு ஆசைப்பட்டு தப்பான விஷயங்கள் எதுவும் தலையிடாதீங்க கும்பராசிக்காரங்க ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன் நல்லா கேளுங்க ஒரு பேங்க்லேயே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட இல்லை ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தீங்கன்னா கூட அந்த ஆஃபீஸ்க்கு அகெயின்ஸாக ஏதாவது ஒரு காரியம் பண்ணு உனக்கு நான் பல லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கிரகம் உங்களை இழுக்கும் அப்படி அந்த ஆஃபீஸ்க்கு அகென்ஸ்டா பண்ணிக்கிட்டு மாட்டினீங்கன்னா நீங்கள் சிறைவாசம் போவீங்க செய்கிற தொழில நிதானமா அந்த தொழில் தர்மத்தோட இருங்க இல்ல வேலை பார்க்கறவங்க இல்லாம வேற ஏதாவது தொழில் செய்யறவங்களுக்கு கிரகம் வந்து என்ன பண்ணா வா தப்பான பிஸ்னஸ் பண்ணு ஸ்மக்லிங் பண்ணு ஆள் கடத்தல் பண்ணு அப்படின்னு ஒரு கிரகம் வந்து வந்திருக்கு தலையிடாதீங்க தலையிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க இதுதான் ராகுவோடைய சாரம் நல்லவன கெட்டவனாக்கும் உச்சநிலையில வர்றதுக்கு ஒரு குறுக்கு வழிய குறுக்கு புத்திய கொடுக்கும் கொலையே கூட பண்ண வைக்கும் ராகு அந்த வெறி அந்த டென்ஷன் அந்த கஷ்டம் அந்த பணத்துக்காக தலையிடாதீங்க நம்ம தான் நம்மளை தெளிவுபடுத்திக்கணும் கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லக்கூடிய பழமொழி இருக்கு சனி பகவான் கூட ராகு பகவான் இருக்கு சனி பகவான் நீதிமான் துர்கிரகமா இருந்தாலும் நீதிமான் அவருக்கே தொந்தர தொந்தரவு விளைவிக்கக்கூடிய கிரகம் ராகு கிரகம் சூழ்ச்சிகள்னால தந்தரத்துனால உங்க வாழ்க்கையே இழந்துருவீங்க தப்பான விஷயத்துக்கு ஆள்படாதீங்க சனி பகவானை வழிபடுங்க ராகு பகவானே இன்பத்தையே எனக்கு கொடு துன்பம் கொடுக்காதேன்னு சொல்லி வழிபடுங்க சனி பகவானுடைய அமைப்பு பல்லாவரம் பொலிச்சல்லூர் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏதாவது ஒரு சனிக்கிழமை வந்து சாமியை வழிபடுங்க அந்த கோயில நாய்க்குட்டிங்க நிறையா இருக்குது ஏதாவது பிஸ்கெட்டு பொற பண்ணு ஏதாவது வாங்கி போடுங்க அப்படி தலை வணங்குங்க ஒரு குறை வராது பல்லாவரம் பொலிச்சல்லூர் எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் கும்பராசி நேர்களுக்கு சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைச்சி மேலும் மேலும் சிறப்போட வாழணும் பொதுவா இந்த ராகுபகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் தான் கொடுக்க போகுது நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவில்ல கொலத்தாண்டை எங்கேயாவது அமைதியா உட்கார்ந்திருப்பேன் தியானத்துல ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க உங்க ஆசைகள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும் இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோயில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன் இப்படி அங்க வச்சே நான் பார்த்தாலும் இந்த மஞ்சள் ருத்ராட்சம் ரட்ச ஏதாவது ஒண்ணு கொடுப்பேன் காசெல்லாம் கிடையாது உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் இருக்கணும் அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை நல்ல படிப்பு வீட்டில் சொந்த அமைப்பில் ஒரு உத்தியோகம் முயற்சிகள் வாழ்க்கை செழிப்பாக அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லியும் வாங்க உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க முருகனுக்கு ஆறுபட வீ இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயிலில் ஒரு சக்தி இருக்கு கோயில சாமி பாக்குறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு கொடிமரத்துல இருந்து பலிபீடம் பார்த்துட்டு மேல முருகன் வள்ளி தெய்வானைய கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்கு தான் வர முருகான் வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது பதினெட்டு சித்தர்களுடைய போட்டோ இருக்கும் ஸ்டாச்சு இருக்கும் அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும் ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும் இதெல்லாம் பார்த்து பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன் ரெண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க உங்களுக்கு எந்த குறையும் வராது எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் சிவாய நம்ம Ah mm -hmm.